வாலண்டியர்ஸ்ங்கிறவங்க ஏதோ ஒரு கம்பெனிலேயோ எங்கேயோ வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்க, நானும் இந்த சமூகத்துக்கு ஏதாவது பண்ணணும், என்னால் வந்து பணம் கொடுக்க முடியாது, ஆனால் நேரத்தை கொடுக்க முடியும்னு சொல்லி வீக்கெண்ட்ஸும் சரி வீக் டேஸும் சரி அவங்களுடைய டைமை ஃபுல்லாக இங்கே கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற டைமுக்கு வந்து விலை மதிப்பே கிடையாது. ஏன்னா அவங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு. நான் நிறைய வாட்டி நான் போய் பார்த்துருக்கேன். குழந்தை என்ன பண்ணுது, அம்மா கிட்ட விட்டு வந்துட்டேனா அப்படின்னு சொல்லும். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அம்மா வீட்டில் இருப்பாங்க. அந்த ரெண்டு நாளும் அம்மா என் கூட இருக்க மாட்டாங்கன்னு அந்த குழந்தை எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்கு. அவங்க என்ன யோசிச்சிருப்பாங்க, இது ஏன் ஒரு குழந்தை எங்க அம்மா பார்த்துக்கும், ஆனால் அங்கே ஒரு ஆயிரம் குழந்தை இருக்கு, அதை யார் பார்த்துப்பாங்கன்னு அவங்க கிளம்பி வர்றாங்க. அந்த வாலண்டியர்ஸ்ல இருந்த அவங்க குடும்பங்கள்ல இருந்த ஒவ்வொருத்தருக்கும், அவங்களோட தகப்பனுக்கும் அவங்க குழந்தைகளுக்கும் நான் இங்கே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்களுடைய தியாகம் தான் இங்கே நடந்திருக்கு. இங்கே வாலண்டியர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வெவ்வேறு வேலைகள் இருக்கும். அட்மினாக இருப்பாங்க, சில பேர் வந்து மென்டார்ஸாக இருப்பாங்க. மென்டார்ஸுங்கிறவங்க ஒரு அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு மென்டாராக இருக்காங்கன்னா எந்நேரமும் அவங்களுக்கு தொடர்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு அவ்வளோ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும், மொழி வரலங்கிற பிரச்சனை இருக்கும், எனக்கு நான் அழகா இல்லைங்கிற பயம் இருக்கும், அவங்க கூட என்னால் பேச முடியலங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், எனக்கு மார்க் சரியா வரல, என்னால் படிக்க முடியல, நான் ஊருக்கே போயிடுறேன்னு இருக்கும். ஆனால் அவங்க எல்லாரையும் கையை பிடிச்சி உனக்கு ஒரு குறையும் இல்லை, நீ நல்லா இருப்பேன்னு கை பிடிச்சி கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் தான் மென்டர்ஸ்ன்னு நம்ம சொல்றோம். ஆனால் அவங்களே அட்மினாவும் இருப்பாங்க. சில பேர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போய் இந்த குழந்தைங்க எப்படி இருக்காங்க, உண்மையாவே அவங்க வந்து கஷ்டப்படுறவங்களான்னு பார்த்துட்டு வர்றதுக்கு போவாங்க. அதுல சில பயணங்கள் சொல்லுவாங்க. அந்த சில ஊருக்கெல்லாம் வந்து பஸ்லேயும் போக முடியாது, நடந்தும் போக முடியாது, பைக் ஆஃப்கோர்ஸ் போகாது. அப்போ யாராவது ஒருத்தர் கூட்டிட்டு போவாங்களாம். அது ஒரு இன்சிடென்ட் சொன்னார். ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் பைக்ல வந்து கூட்டிட்டு போறேன்னு ஒரு சொல்லியிருக்காரு. அவரும் ஒரு வகையில் ஒரு வாலண்டியர். ஒரு ஹாஃப் அன் அவர் அவர் வரவே இல்லை. என்னங்க வரவே இல்லை, டைமுக்கு வரேன்னு சொன்னீங்க, இருட்டிருச்சுன்னா அப்புறம் யானை எல்லாம் வந்துடும்னு சொல்லியிருக்காரு. மன்னிச்சுங்க, இன்னைக்கு எனக்கு கல்யாணம், அதனால ஒரு ஹாஃப் அன் அவர் லேட் ஆயிருச்சுன்னு சொன்னாராம். ஸோ அப்படி நம்ம சமூகத்துல அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அந்த புள்ள படிக்கணும்னு நினைக்கிற எத்தனையோ பேர் இன்னும் இருக்காங்க அப்படிங்கிறதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மறுபடியும் மறுபடியும் கொடுத்துட்டு இருக்கிற விஷயம்.